நம்ம வாகனம் எல்லாம் ஒரு பக்கம் நின்று பின்னால இருக்க காருக்கெல்லாம் வழி விட்டுருங்க. ஒரு பக்கமா நின்று வாகன நெரிசல் மாத்திரம் விட்டுருங்க. சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
அன்புக்குரிய நமது சகோதரர்கள் எதிரே வருகின்ற வாகனத்திற்கு வழிவிடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பு சகோதரர்கள் தாங்கள் வருகின்ற வாகனம் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களே, நமது தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள். படித்த வேட்பாளர், நல்ல வேட்பாளர், இந்த தொகுதியை மக்களை நன்கு அறிந்த வேட்பாளர் நமது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள். டாக்டர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் சின்னையா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், ஐயா டி.கே. வாசன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், ஏகே அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், பாரிவேந்தர் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், ஜான் பாண்டி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் தேவராஜன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், நம் ஏம் சிங்கம் டாக்டர் அண்ணாமலை அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், நமது தென்சென்னை வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் உங்கள் ஆதரவு தாருங்கள். உங்கள் சின்னம் தாமரை, உங்கள் வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், உங்களுக்காக இரவு பகல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தங்கமான வேட்பாளர் நமது வேட்பாளர் டாக்டர் தமிழ் சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தை ஆதரவு. இந்திய நாட்டை வல்லரசாக ஆக்கிற பாரத பிரதமரின் கரத்தை வலுப்படுத்திட ஆதரித்து தாமரை, தாமரை, தாமரை. அன்புக்கினிய வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு உங்கள் ஆதரவை தந்து தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியையும் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு வேட்பாளர்களாக உறுப்பினர் அனுப்புவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சின்னம் தாமரை, தாமரை. இந்த வாக்கினை தவறவிடாமல் ஒரு முறை தாமரை வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம் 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 சென்டர்ல வந்துருங்க மேடம். நீங்க
மேடம் பேட்டி கொடுத்துடலாம் மேடம். மேடம் பேட்டி கொடுத்துடலாம் மேடம்.
இருப்பா.
கடைசியா சாப்பிட்டுறேன்.
சென்னை பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்திருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை அவங்களுக்கு செலுத்தி இம்முறையும் வெற்றி பெற செய்யுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாக்காளர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, வெற்றி வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து நேர்மையான ஆட்சி, நிலையான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, மக்கள் ஆட்சி, மீண்டும் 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 மோடி, மீண்டும் மீண்டும் மோடி ஆட்சி, மீண்டும் மீண்டும் மோடி ஆட்சி. உங்கள் இல்லம் தேடி வந்திருக்கிறார் நமது
தள்ள தள்ள தள்ள. கொஞ்சம் அமைதிப்பா. நாங்க நேற்றைய தினம் விருகம்பாக்கம், மாலையில வேளச்சேரி, காலையில டி நகர், இப்ப சைதை, ஏறக்குறைய 4 தொகுதிகளை நான் தொட்டு இருக்கேன். எல்லா இட நாளை காலையில மயிலாப்பூர், ஆக அதுக்கு அடுத்தால சோழிங்கநல்லூர். அப்படின்னா இந்த 3 நாளைக்குள்ள 6 தொகுதியும் சுற்றுப்பயணம் பாதி செஞ்சிருக்கேன். மக்களிடம் ஆதரவு அபரிதமாக இருக்கிறது. மக்கள் தாமரைக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னை ஒரு சாதாரண அரசியல்வாதிக்குள்ள அடைச்சு ஒரு சாதாரண வேட்பாளரை பார்க்க வேண்டாம். உங்க அக்காவா உங்க சகோதரியா உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேரும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி இருக்கிறார்கள். நான் இப்ப புதுசா உங்களுக்கு வந்திருக்கேன். என்னோட பணி எப்படி இருக்கு நீங்க பாருங்க. அதனால எனக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரச்சாரம் மிக பிரமாதமா நடந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் எனக்கு பிரச்சாரம் செய்வதற்காக தம்பி அண்ணாமலை வருகிறார்கள். மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை நாளைக்கு 2 இடங்கள் ரோட் ஷோல கலந்துக்கிறார். குறிப்பா எம்ஜிஆர் நகர், திருவள்ளுவர் நகர். இந்த சரி, இப்ப பாக்குறீங்களப்பா, நீங்க ஜெயவர்தன் இருக்கிறது இருக்கட்டும், நீங்க இப்ப பாக்குறீங்களா இல்லையா? பத்திரிகை சகோதரர் நீங்க சொல்லுங்க, எவ்வளவு பேர் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்று. அவங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கட்டும்பா. இப்ப நான் என்ன கேக்குறேன், போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சொன்னாங்க. கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு. போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சொன்னாங்க. அப்புறம் எதுக்கு என்னை பத்தி பேசுறாங்க? ஜெயவர்தன் தம்பி அதை பத்தி கவலையே பட வேணாம். எங்களுக்கு பூத்ல ஆள் இருக்கு, தேசத்துல ஆள் இருக்கு, மாவட்டத்துல ஆள் இருக்கு. நீங்களே பாருங்க, ஒரு ரோட் ஷோக்கு எவ்வளவு பேர் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறாள்னு. இன்னொன்னு, அண்ணன் ஜெயக்குமார் வேற ஜெயவர்தனுக்கு பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், அவங்கள மாதிரி நான் அவங்க அப்பா தோல்ல ஏறி அரசியல் பண்ணலப்பா. நான் எனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சிட்டு அரசியல் பண்றேன். அண்ணன் ஜெயக்குமார் பேசுறதை பார்த்து ஒருவேளை ஜெயவர்த்தனை வந்தா கூட ஜெயக்குமார் தான் போய் பேசுவார் போல இருக்கு. ஆக அவரும் பேசுறாங்க, அவங்க அப்பாவும் பேசுறாங்க. ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் அவர் மட்டுமே பேச மாட்டேன்றாரு. ஆக இதுல ஒரு தனித்தன்மை இல்லை. அதனால அதே மாதிரி சகோதரி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் இங்க ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினரா இருந்தவங்க தான். அதனால நான் யாரையும் குறை சொல்லல, என்னோட நல்ல தன்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படத்தை பாஜக பயன்படுத்துவது ஓட்டு வாங்குவதற்காக,
யார் சொல்றா?
ஜெயவர்தன் சொல்லியிருக்காரு.
அதாவது இல்ல,
பொருணா பொருணா
ஒரே நிமிஷம். தலைவர்களை புகழ்வதில் எந்தவித தவறும் இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க தலைவர்களை பாரத பிரதமர் பாராட்ட வேண்டாமா? பாரத பிரதமர் பாராட்டுகின்ற உரிமை அவருக்கு இருக்கிறது, அந்த தகுதி அந்த தலைவர்களுக்கு இருக்கிறது. ஆக நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம தலைவரை இன்னொரு மாற்றுக் கொள்கை உள்ள ஒரு தலைவர் பாராட்டி பேசினால் மகிழ்ச்சி அடைவோம். ஆக இப்ப இவங்க தலைவர்களை கூட இவங்க ஓட்டு வங்கியா தான் பாக்குறாங்களா? இவங்க தலைவர்களை கூட ஓட்டு வங்கியா தான் பாக்குறாங்களா? மரியாதையா பாக்கலையா? இப்ப நாம என்ன பண்ணுவோம், ஓ நம்ம தலைவரை பிரதமர் பேசுறாரு, அப்ப நம்ம தலைவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறான்னு நினைப்போம். ஆனா இவங்க ஆதங்கப்படுகிறார்கள். இதுவே அவர்களின் சுயநலத்தை காண்பிக்கிறது என்பது எனது கருத்து.
பாஜகவோட முன்னணி தலைவர் நீங்க. உங்க தொகுதி தவிர்த்து வேற எந்த தொகுதியில நீங்க பிரச்சாரம் செய்ய இருக்கிறீங்க?
இல்ல, நான் இப்ப முன்னணி தலைவர் இல்லப்பா, நான் இப்ப சாதாரண வேட்பாளர், அவ்வளவுதான். முன்னணி தலைவர் எங்களதுல நிர்வாகத்துல முன்னணி தலைவர்களா இருக்கிறாங்க. இப்ப நான் ஒரு சாதாரண தொண்டர், ஏன்னா எனக்கு கட்சி பதவி எதுவும் இல்லை.
இல்ல, உங்க தொகுதி தாண்டி, உங்க தொகுதி தாண்டி நீங்க பிரச்சாரம் செய்ய போறீங்களா?
அதைத்தான் நான் சொன்னேன். இப்ப நான் சாதாரண தொண்டர், முன்னாள் மாநில தலைவர், அப்ப மாநில தலைவரா இருந்தேன், சாதாரண தொண்டர். ஆக சாதாரண வேட்பாளர், என் தொகுதிக்குள்ள நான் பணியாற்றுகிறேன்.
களத்துல இருக்கீங்க. மத்திய அரசு திட்டங்கள் தமிழ்நாட்டுல எப்படி செயல்படுத்தப்படுது?
நிச்சயமாக, அதாவது மத்திய அரசின் திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். நான் கேட்கிறேன், விக்ஷித் பாரத் என்று வளர்ச்சி அடைந்த பாரதம்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். என்னன்னா அப்பவே அந்த நேரத்திலே என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையவில்லையோ அப்பவே பதிவு செஞ்சாங்க. இப்ப நான் முதல்வன் திட்டம்னா என்ன, எப்ப ஆரம்பிச்சாரு?
பாரத பிரதமர் ஒரு வருஷமா விக்ஷித் பாரத் என்ற வளர்ச்சி அடைந்த பாரதம். நான் துணைநிலை ஆளுநராக இருந்தனால எனக்கு தெரியும். 38 நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். உங்களுக்கு கேஸ் கிடைக்கலையா? இப்ப பதிவு செய்யுங்க, சாயந்தரம் கேஸ். வீடு கிடைக்கலையா? இப்ப பதிவு செய்யுங்க, இந்த வாரமே வீடு. உங்களுக்கு பயிர் காப்பீடு திட்டம் இல்லையா? இப்ப பதிவு செய்யுங்க, இப்பவே கிடைக்கும். ஆயுஷ்மான் பாரத் என்ற மருத்துவ காப்பீடு இல்லையா? இப்ப பதிவு செய்யுங்க. இது யார் கொண்டு வந்தது? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தது. ஆக அது மாதிரி ஸ்கில் இந்தியா, அட்டல் திட்டம்னு ஒண்ணு இருக்கு. இதை தான் இவரு நானே மாணவர்கள் திட்டம்னு கொண்டு வந்துட்டாரு. ஆக எதுவுமே தமிழக அரசின் ஒரிஜினல் திட்டம் கிடையாது. இன்னைக்கு அப்படியே மேடையில பேசுற விதம் வரைக்கும் பிரதமர் இருந்து காப்பி அடிச்சதுப்பா. அது என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சு
தமிழிசை தங்கபாண்டியன் மயிலாப்பூர் பகுதியில் பிரச்சாரம் செய்ய போயிருக்காங்க. அப்போது பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, 5 ஆண்டுகளை என்ன செய்தீர்கள்? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேடம்?
இல்ல. எப்பவுமே நாம நல்லது செஞ்சா மக்கள் வரவேற்பார்கள். உதாரணத்திற்கு இப்ப நான் புதுச்சேரியை விட்டுட்டு வந்துட்டேன், தெலுங்கானா விட்டு வந்துட்டேன். மக்கள் தினம் எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் நீங்க எங்களை விட்டு போனீங்க அப்படின்னு மக்கள் கேட்கிற அளவுக்கு தான் நம்ம செயல்பாடு இருக்கணும். இது நீங்க நாம சொல்லல, மக்கள் சொன்னாங்க ஏன் வரலன்னு. நேத்து விருகம்பாக்கத்துல ஒரு பெரியவர் வந்து சொன்னாரு, இப்படிதான் ஓட்டு கேட்க நீங்க எல்லாம் வருவீங்க, அப்புறம் வரமாட்டீங்கன்னு சொல்லும்போது அந்த வீட்டு அம்மா அவர் தோலை தட்டி சொன்னாங்க, இங்க அப்படி இருக்கிறதா தான் அவங்க ராஜபவனுக்குள்ளே இருந்திருப்பாங்க, நமக்காக தானே வந்திருக்காங்க, இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு. அன்னைக்கு கூட ஒரு பெரியவர் பேசுனதை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க எதற்கெடுத்தாலும் நீங்க நேரா வந்து நிப்பீங்கன்னு. அதனால இது மக்களின் கருத்து, நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு பரிசீலனை முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் சில கட்சிகளுக்கு வந்துட்டு தேர்தல் சின்னம் கூட ஒதுக்காம இருக்கு. ஒரு வேட்பாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா குறைந்த நாட்களே வந்து தேர்தல்
இல்ல அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் வேட்பாளருக்கும் இல்ல பிரச்சனை.
இல்ல இல்ல எதிர்கட்சிகள் வந்துட்டு பாஜக கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு உடனே சின்னம் கொடுக்குறாங்க, எதிர்கட்சிகளுக்கு சின்னம் கொடுக்கலன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நாம இதுல தலையிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. தேர்தல் ஆணையம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படின்னா அதிமுக எங்க கூட இப்ப கூட்டணியில இல்ல, ரெட்டையில கிடைக்கலையா? ஆக நாங்க வந்து அதுல தலையிடுறதே இல்லை. அதனால என்னை பொறுத்த மட்டும் தேர்தல் ஆணையம் அது தானாக. ஆனா ஒன்னே ஒண்ணை மட்டும் நான் இன்னைக்கு சொல்றேன். ஈரோடு எம்பி, மதிமுக எம்பி, அவர் இறந்தது எனக்கு மனதிற்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார் என்றால், வாரிசு அரசியல் ஜனநாயகத்தை படுகொலை செய்துவிடும் என்று ஒரு நன்றாக பணியாற்றி கொண்டிருந்த மதிமுக பாராளுமன்ற உறுப்பினரை படுகொலை செய்திருக்கிறது. இவர்களின் ஆசை, குடும்ப ஆசை, வாரிசு ஆசை. இதற்கு நான் வைகோவையும் குற்றம் சாட்டுவேன், ஸ்டாலினையும் குற்றம் சாட்டுவேன். ஒரு அனுபவம் மிக்க ஒருவருக்கு சீட்டு கொடுக்காம இந்த வைகோ எதற்காக திமுக விட்டு வெளியே வந்தாரு? கலைஞர் அவர்கள் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறான்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். ஆனா இன்னைக்கு அவர் மகனுக்கு சீட்டை கொடுத்துட்டு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை படுகொலை செய்திருக்கிறார், படுகொலை செய்திருக்கிறார். இது மன்னிக்க முடியாத குற்றம். உலகத்துல எங்கேயுமே இன்னைக்கு நீட்ல ஒரு ஒரு தவறு நடந்த உடனே அது உலகம் முழுவதும் அதை வைத்து பிரபலப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தற்கொலை செய்வது தமிழகத்தில் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. மிகுந்த மனவேதனையா இருக்குது. இதுக்கு ஸ்டாலினும் பதில் சொல்லணும், வைகோவும் பதில் சொல்லணும். இதுதான் வாரிசு அரசியலின் அபாயகரம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஒரு சாமானிய தொண்டனா, இதே திமுக கூட உதயநிதிக்கு கிடைக்கிற அங்கீகாரம் சாதாரண தொண்டனுக்கு கிடைக்குதா? ஆக அண்ணன் ஈரோடு எம்பி அவரு தற்கொலை செஞ்சிட்டாரு. ஆனா எவ்வளவோ திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இதை வெளியே சொல்ல முடியாம இருக்கிறாங்க. அதனால அவங்க கட்சியில ஜனநாயகம் வரட்டும், அவங்க கட்சியில வாரிசு ஒளியட்டும், அப்புறம் எங்களை பத்தி அவங்க பேசலாம்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆளுநராக இருந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தொகுதியோட நிலை தெரியும்னு எதிர்கட்சியினர் சொல்றாங்க.
இப்ப இதே எதிர்கட்சி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தெலுங்கானாலே இருக்க மாட்டேன்றாங்க, தமிழ்நாட்டுல தான் இருக்காங்கன்னு இதே எதிர்கட்சி குறை சொன்னாங்க. 40 ஆண்டு காலமாக நான் வந்து அங்க உள்ள அண்ணன் நான் கேட்டேன், ஜெயவர்த்தனே கூட அண்ணன் வந்து ரொம்ப நாளா வடசென்னையில தான் இருக்காரு, வடசென்னையில போட்டி போட்டிருக்கலாமே. ஆக நான் 40 வருஷமா தென் சென்னையோட வாசி, தென் சென்னையோட வாக்காளர். அதனால மக்களின் பிரச்சனை எனக்கு தெரியும். என்னை அந்நியம் என்று யாரும் சொல்ல முடியாது. பத்திரிகை சகோதரர்கிட்ட நான் விட்டுறேன். எனக்கா நான் உங்ககிட்ட இருந்து தள்ளி இருந்திருக்கேனா? இல்ல
மேடம், இப்ப ராமநாதபுரத்துல உங்க கூட்டணி கட்சிக்காரர் வந்து ஓபிஎஸ் வந்து போட்டியிடுறாரு. 5 பேர்ல வந்து ஓ பன்னீர்செல்வம்ன்ற குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. அது குழப்பத்தை ஏற்படுத்துறது அதிமுக தான் சொல்றாங்க.
இல்ல இதெல்லாம்
பாஜக உங்க கூட்டணியில இருக்காரு.
இல்ல இதெல்லாம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள் என்பதுதான். ஆனா பேரை மாத்தி ஊரை மாத்தினா எந்த பிரச்சனையும் வராது. ஆனா மக்கள் நன்றாக தேசிய ஜனநாயக கூட்டணியை அடையாளம் கண்டுகொள்வார்கள். நன்றிப்பா.
நாளைக்கு அண்ணாமலை.
இல்ல அதுல நான் இப்ப கவர்னரா இல்ல, அதனால இப்ப கருத்து சொல்ல விரும்புறேன்.
Okay madam, okay madam.
நீங்கெல்லாம் கூட பத்திரிகை.
உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தென் சென்னை நாடாளுமன்ற